வெள்ளிக்கிழமை இறந்து போகிற அண்ணனுடைய பிரேதம் ஞாயிற்றுக்கிழமை மண்ணிலே புதைக்கப்பட்டிருந்தாலும் கூட திங்கட்கிழமை பதவிக்காக ஓடி வந்து படுத்து கிடந்த ஆனந்தன் பதவியை வாங்கி கொண்டதற்கு பிறகு முதலில் குடும்பத்தை பிரிக்கிறார். தலைவர் பதவி இருந்தால் தான் நான் தகவல்களை ஊடகங்களில் சொல்ல முடியும். தலைவர் பதவி இருந்தால் மட்டும்தான் சிபிஐ விசாரணை கோர முடியும் அண்ணனுடைய மறைவிற்காக. தலைவர் பதவி இருந்தால் மட்டும்தான் வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியும். இப்படி போன்ற செய்திகளை மன அழுத்தத்தின் காரணமாக இருந்த அந்நியாரை போய் மூளைச்சலவை பண்ணுகிற இடத்தில் ஆனந்தன் செயல்பட்டார். ஏழுமலை நாயக்கர் படுகொலை என்பது எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு படுகொலையில் சம்பந்தப்பட்டவர் என்று குற்றம் சாட்டு வைக்கப்பட்டவர். அந்த உற்ற சகோதரன் அண்ணனுடைய தடங்களை பார்த்து நடந்தவர் க்ளோஷ். இன்றைக்கு அவருக்கு மாநில பொதுச் செயலாளர் பதவியை ஆனந்தன் வழங்கியிருக்கிறார்.
அது இவங்களுக்கு வைக்கிற ஒரு செக் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மூத்த அண்ணன், அவருடைய பையன் ரீகன், அவர் என்ன செஞ்சிருக்கிறீங்க, மாநில செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து தன் பக்கம் இழுத்து வச்சிருக்கிறீங்க. ஆக கட்சியை பிளவுபடுத்துகிறீர்கள், குடும்பத்தை பிளவுபடுத்துகிறீர்கள். இதற்கு பின்னணியில் இருந்து செயல்படக்கூடியவர்கள் யார்? ஆனந்தன் பெரிய துரோகி, சிறிய துரோகிகளாக அண்ணனுக்கு அண்ணனால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு ஆனந்தன் பக்கம் போய் நின்று கொண்டு அண்ணனுடைய இதயமாக விளங்கக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை எதிர்க்கிற சூழல் உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் எதற்காக? நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டின் RSS தூண்களாக விளங்கக்கூடிய 2 பொறுப்பாளர்களை ரகசியமாக ஆனந்தன் சந்தித்ததாக தகவல் வந்திருக்கிறது. செல்வ பெருந்தகையை குற்றம் சாட்டிய ஆனந்தன், ஆதாரம் இருக்கிறது, சோர்ஸ் இருக்கிறது என்று சொன்ன ஆனந்தன் ஏன் அந்நியார் இடத்துல அந்த சோர்ஸை கொடுக்கல? ஏன் ஊடகங்களில் நீங்கள் வந்து ஒளிபரப்பலை? அந்நியார் நினைச்சா எதை வேணாலும் பண்ணலாம். தலைமைக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, இதை வழக்காக தொடுக்க போகிறோம். எதை? என்னை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு போலித்தனமாக ஒரு கடிதம். வந்து எப்படி இந்த கடிதம் இருக்குது தெரியுமா? நீங்கள் போய் வீட்டில் இருங்க, குழந்தைய பார்த்துக்குங்க, குடும்பத்தை பார்த்துக்குங்க, அண்ணனுடைய வழக்கை பார்த்துக்குங்க. இதுதான் ஒரு கட்சி தலைமை எழுதுகிற கடிதமா? நாரி போயில்லை அந்த கடிதம். ஒரு A4 size பேப்பரில் நீங்கள் எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்றதெல்லாம் ஒரு அறிக்கை. இன்னும் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உள்கட்சி பிரச்சனையிலும் ஆபத்து வந்திருக்கிறது. இன்றைக்கு குடும்பத்திற்குள்ளேயே ஆபத்து வந்திருக்கிறது, ஏற்கனவே வெளியிலும் ஆபத்து இருக்கிறது. திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்பதை நான் கவனத்தில் கொண்டு வர விரும்புகிறேன்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளரும் அரசியல் விமர்சகருமான திரு mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமாக இருக்கேன்.
சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவி பொற்கொடி அவர்களை பகுஜன் சமாஜ்வாதி கட்சியிலிருந்து அந்த பொறுப்பிலிருந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பில் இருந்தாங்க. அந்த பொறுப்பிலிருந்து நீக்குவதாக ஆனந்த் அவர்களுடைய அந்த அறிக்கையை பார்க்க முடிஞ்சது. பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் ஆனந்த் இந்த அறிக்கைக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்ற விஷயத்த பொற்கொடி அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. இது வந்து நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் மறுபடியும் மேலே எங்களுக்கு வந்து இந்த பொறுப்பை எனக்கு வழங்கினது அப்படின்றது மேடம் தான் கொடுத்தாங்க. இங்கே ஒரு மாநில தலைவர் எப்படி மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியை நீக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதற்கட்டமாக பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவிக்கு பின்னாடி என்ன நடந்துகிட்டு இருக்கு?
துரோகம் மரணத்திற்கு சமமானது. ஆனந்தன் அவர்கள் மூர்க்கத்தனமாக சில அரசியல் நகர்வுகளை கையில் எடுத்திருக்கிறார் என்பதை காட்டுகிறது. இந்த காலில் விழுகிறவன்லாம் பெரிய ஆளாயிருவாங்கிற நினப்பில் தான் இருக்காங்களா என்னன்னு தெரியல. டெட்பாடின்னு ஒருத்தர் விழுந்து கிடந்தார், முதலமைச்சரானார். இப்போ இவர் போய் அந்நியார் காலில் கும்பிட்டு கிடந்தார், தலைவராயிட்டார். அண்ணன் வெள்ளிக்கிழமை இறந்து போகிறார். சனிக்கிழமை அம்மையார் மாயாவதி அவர்கள் சென்னைக்கு வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது பொத்தேரியில். திங்கக்கிழமை அந்நியாரை போய் சந்தித்த உடனே எனக்கு மாநில தலைவர் பதவியை நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. மாயாவதி அம்மையார் அந்நியாரை தலைவர் பதவியை நீங்கள் வகிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கிற மாநிலங்களில் ஒற்றை மாநிலத்தில் மட்டுமே ஒரே ஒரு பெண் தலைமை பொறுப்பை ஏற்க வேண்டும் என்கிற ஆசையோடு நான் காத்திருக்கிறேன். ஆகையால் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வர வேண்டும் என்றுதான் மாயாவதி அவர்கள் விரும்பினார். இனிமேல் நீங்கள் வந்து பொற்கொடிலாம் சொல்லக்கூடாது. தாலி சத்தியம் செய்து கொண்டு இன்றும் கழுத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிற வீரமங்கையாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அண்மைகால நடவடிக்கைகள் கடந்த 4 மாதங்களாக, அண்ணன் இறந்து ஓராண்டு ஆவதற்கு இன்னும் 2 மாதங்கள் இருக்கிற நேரத்தில் மனம் தளராமல் போராடுகிற குணத்தை பெற்றிருக்கிற காரணத்தால் அண்ணனுடைய அந்த வார்ப்பு இரும்புகளால் செய்யப்பட்ட இதயத்தை உள்வாங்கிக் கொண்ட திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு ஏழை பிள்ளைகளுக்காக இலவச நோட்டுகளையும் புத்தகங்களையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக போய் வழங்கி வருவதையும், சாலையோர மக்களுக்கு உணவு பரிமாறுவதையும், வெள்ளிக்கிழமைதான் எமது மகத்தான மண்ணுரிமை தலைவர் கருப்பர் நகரத்தின் கரும்புலிப்படை தலைவன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருந்தாலும் கூட அதனாலை நினைவுகூரும் வகையில் வெள்ளிக்கிழமை தோறும் அண்ணன் படுத்து உறங்குகிற இடத்தில் பலாயிரக்கணக்கான பேருக்கு பரிமாற்றப்படுகிறது உணவுகள். ஒரு சிறப்பான பணியை, மக்கள் தொண்டாற்றக்கூடிய பணியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது ஆனந்தன் ஏதாவது ஒரு செயலை செய்தாருன்னு நீங்கள் இதுவரை சமூக ஊடகங்களில் பார்த்துருக்கிறீங்களா? ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய 17 ஆண்டுகள் தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்கிற காலகட்டத்தில் எந்த வித ஊடக மையத்திற்கோ அல்லது தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கோ ஏதாவது ஒரு பேட்டியளித்த வரலாறுகள் உண்டா?
பெரிய அளவில் இல்லை, ஏதாவது 1-2 சேனல்களில் கொடுத்துருக்கிறாரு.
ஏன்னா செயல் மட்டுமே எனக்கு பிடிக்கும், அந்த செயலே என்னை அடையாளப்படுத்தும் என்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்ப தமிழ்நாட்டு வீதிகளில் தளம் அமைத்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இப்போ நீங்கள் கேட்குறீங்க என்ன நடந்தது? வெள்ளிக்கிழமை இறந்து போகிற அண்ணனுடைய பிரேதம் ஞாயிற்றுக்கிழமை மண்ணிலே புதைக்கப்பட்டிருந்தாலும் கூட திங்கட்கிழமை பதவிக்காக ஓடி வந்து படுத்து கிடந்த ஆனந்தன் பதவியை வாங்கி கொண்டதற்கு பிறகு முதலில் குடும்பத்தை பிரிக்கிறார். யாரோட குடும்பத்தை பிரிக்கிறார்? எந்த தலைவனுடைய காலடி தடங்களை பார்த்து நடந்து வந்தீர்களோ அந்த தலைவனுடைய குடும்பத்திற்குள்ளேயே நீங்கள் சலசலப்பை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள். அதனுடைய விளைவு என்ன? தொழில் இன்னும் தொடங்க முடியாமல் அந்நியார் தவிக்கிறார். கட்டிய வீடு கால்வாசி கூட நிரப்பப்படவில்லை, தடைபட்டு கிடக்கிறது. அரசியல் ஆய்வு பரிந்துரைகளை மேற்கொள்ளாமல் தடுமாறுகிறார்கள். பௌசன் என்கிற தலைப்பிலே நடத்தப்படுகிற பயிற்சி வகுப்புகள் தடைப்பட்டு கிடக்கிறது. இவ்வாறான சூழலில் இன்றைக்கு ஆனந்தன் அவர்கள் காலை நக்கி பிழைப்பு வாதியாக மாறிப்போன ஆனந்தன் இன்றைக்கு நான் அந்த கட்சி இல்லை, அதற்காகவும் நான் வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு நேர்மையின் பக்கம் நின்று பேசுகிறோம், ஒரு பாதிப்பு பக்கம் நின்று தகவலை பரிமாறுகிறோம். அந்நியார் கடந்த 2 நாட்களாக அவர் உதிர்த்த வார்த்தைகள் உக்கிரமானது.
இல்லை, அதுக்கு முன்பாக ஆனந்தன் அவர்கள் வந்து எடுத்த நடவடிக்கைக்கான காரணத்தை சொல்கிறார்ல, அவங்க வந்து இந்த கேஸ் சம்மந்தமாக இன்னும் கொஞ்சம் முழுமையாக அதில் கவனம் செலுத்தணுங்கிறதுக்காக தான் அவங்க இந்த பதவியிலேருந்து நாங்கள் வந்து விடுவிக்கிறோம் அப்படின்ற.
எவ்வளவு பெண்ணடிமைத்தனவாதியாக இந்த ஆனந்தன் திகழ்கிறார் என்பதற்கு எடுத்துக்க. குழந்தையை பார்க்கணும் குடியலும்னா உங்களுக்கு என்னங்கிறேன். யார் குழந்தையை பார்ப்பது? குழந்தை தானாக வளரும், யாரும் வளர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு மாவீரன் பெற்ற பிள்ளை, வெள்ளை உடை தரித்து வீர மங்கையாக பௌத்தத்தை தழுவி வருகிற ஒற்றை பிள்ளையாக களத்தில் களம் காணுகிறார். அது ஒரு போதி மரத்து நிழல் பிறந்ததைப் போல. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் மறைவிற்கு பிறகு பதவி சுகத்திற்காக இதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு விஷயம் இருக்குது. பட்டாபிராமில் ஒருத்தர் இருக்கிறார், மிகப்பெரிய ரவுடி, இன்றைக்கும் இளங்கோன்னு ஒருத்தர். அந்த பகுதியில் யார் டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இளங்கோவனா ஆனந்தனா? ஆனந்தன் வழக்கறிஞர், இளங்கோவன் படிக்கலை. ஆனால் இளங்கோவன் டான் என்கிற வரிசையிலே வளர்ந்து வருகிறார். அவரை டம்மி பண்ணணும் தொழில் ரீதியாக, அவருக்கு எதிராக ஒரு அரசியல் தளத்தை தொடங்கணும், நான் யாருங்கிறத காட்டணும் தான் ஆனந்தனுடைய. இப்போ இளங்கோவுக்கும் ஆனந்தனுக்கும் நடக்கிற விஷயத்தில் தான் இந்த அதிகாரம் கைப்பற்றப்படுகிறது. நீங்கள் பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கிற முன்னணி தோழர்கள்ட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா ஆனந்தன் எப்பொழுது வந்தார், அவர் களமாடிய பகுதிகள் எது, பகுஜன் சமாசிக்காக என்ன தியாகம் செய்தார், தியாக தலைவனுக்காக என்னத்தை தியாகம் செய்தார் அப்படிங்கிற ஒரு விடயத்தை நீங்கள் கேட்டு அறிந்திருப்பீர்களே. ஆனால் ஒன்றுமே இல்லை.
இப்போது இவருடைய இந்த நடவடிக்கை அப்படின்றது எதற்கான புள்ளியாக நினைக்கிறீங்க? முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து
அவர் அந்நியார்ட்ட முத முதல்ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, தலைவர் பதவி இருந்தால் தான் நான் தகவல்களை ஊடகங்களில் சொல்ல முடியும், தலைவர் பதவி இருந்தால் மட்டும்தான் சிபிஐ விசாரணை கோர முடியும் அண்ணனுடைய மறைவிற்காக, தலைவர் பதவி இருந்தால் மட்டும்தான் வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியும். இப்படி போன்ற செய்திகளை மன அழுத்தத்தின் காரணமாக இருந்த அந்நியாரை போய் மூளைச்சலவை பண்ணுகிற இடத்தில் ஆனந்தன் செயல்பட்டார். இருந்தாலும் கூட அந்நியார் அந்த இடத்திலே தவறு செய்தார் என்று நாம் சொல்லிவிட முடியாது. அவர் ஒரு மிகப்பெரிய இழப்பை இழந்து நின்று கொண்டிருக்கிறார். சொல்லுகிறார், அண்ணன் படத்தை பார்த்து குழந்தை மீசையை தொட்டு பார்க்குது. ஆனால் அண்ணனுக்கு மீசை இல்லைங்கிறது குழந்தைக்கு தெரியாமல் தடுமாறுது. அந்த அழகிய சிரிப்பில் முத்தம் கொடுக்கிறா. கண்ணீர்கள் புகைப்படத்தை நனைக்கிறது. போட்டிருக்கிற மாலைகள் மனம் பரப்பி வீசினாலும் கூட குழந்தை அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் தன் தந்தையின் அழகிய சிரிப்பு முகத்தை உருவி உருவி முத்தம் கொடுக்கிற அந்த உள்ளார்ந்த விஷயங்கள் என் உள்ளம் கலங்கி நிற்கிறது என்று வார்த்தைகளை பிரயோகிக்கிற போது அதனுடைய மன அழுத்தம் எவ்வாறு இருக்கும் என்பதை பெற்றவர்களுக்கோ அல்லது அன்பால் பிணைந்திருப்பவர்களுக்கோ அது புரியும். கொலைகார சதிகாரர்கள் குழந்தை இருக்கிறது என்று கூட பார்க்காமல் எந்த விதமான அருவருக்கத்தக்க வகையிலோ அல்லது போட்டி பொறாமையிலோ நடந்து கொள்ள முடியாத மனிதராக ஆம்ஸ்ட்ராங் இருந்த காலத்தில் கூட எவருக்கும் எதிரியாக இல்லாத சூழலில் கூட ஏன் வெட்டினார்கள் என்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். சரி, ஆனந்தன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பதவியை வாங்கினார். சிபிஐ விசாரணைக்கு ஏன் இவர் போராடவில்லை? குழந்தையை பார்த்துக்கங்க, குடும்பத்தை பார்த்துக்கங்க, சிபிஐ விசாரணை கேளுங்கன்னு சொல்றதுக்கு நீங்கள் யார்? அப்போ எதுக்கு உங்களுக்கு கட்சி தலைவர் பதவி? ஒரே ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தலில் நின்று 10,000 ஓட்டு வாங்கிட்டா நீ பெரிய ஆளான்னு கேட்குறாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டன் கேட்கிறான், ஆனந்தன் என்பவர் யார், நாங்கள் எங்கேயும் பார்த்ததே இல்லை என்று கேட்கிறார். இப்போ என்ன செஞ்சிருக்கிறார் ஆனந்தன்?
இல்லை, கட்சியின் தலைவரானதுக்கு பிறகுதான் அவருக்கு முகம் அப்படின்ட்டு உருவாகியிருக்கா? அவருக்கான முகம்
ஆமாம், யார் ஆனந்தன்? நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா எங்கேயாவது? சொல்லுங்கள், பார்த்தோம்னா சொல்லுங்கள்.
இல்லை, நான் பார்த்தது.
இப்போ என்ன செஞ்சிருக்கிறாரு? அண்ணனுடைய குடும்பத்துக்குள்ளேயே விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறார் ஆனந்தன். அண்ணனுடைய உற்ற சகோதரன், அவருக்கு தோளுக்கு தோளாக நின்று துணைக்கு துணையாக நின்றவன், அண்ணனுடைய களத்தை சரிபாதி எடுத்துக்கொண்டு நானும் களமாட வருகிறேன் என்று சொன்னபோது கூட அண்ணன் சொன்னார், களம் என்னுடையதாக இருக்கட்டும், நீ குடும்பத்தை பார், பௌத்த மார்க்கத்தை தழுவு என்று தம்பிக்கு அறிவுரை சொல்லி பக்குவப்படுத்தி வைத்திருந்தார். ஒரு காலத்தில் அவர் மீதும் ஒரு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வடசென்னை பொறுப்பாளர் ஏழுமலை நாயக்கர் படுகொலை என்பது எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு படுகொலையில் சம்பந்தப்பட்டவர் என்று குற்றம் சாட்டு வைக்கப்பட்டவர். அந்த வழக்கிலிருந்து அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்பது பின் வரலாறு. அந்த உற்ற சகோதரன் அண்ணனுடைய தடங்களை பார்த்து நடந்தவர் க்ளோஷ். இன்றைக்கு அவருக்கு மாநில பொதுச் செயலாளர் பதவியை ஆனந்தன் வழங்கியிருக்கிறார்.
அது இவங்களுக்கு வைக்கிற ஒரு செக் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா நான் என்ன கேட்குறேன்னா, குடும்பத்தை பிரிக்கிறீங்களா? இப்போ தொழில் தடைபட்டு கிடக்க யாரால? கூட்டு தொழிலாக இருந்த இடத்தை தடைபட்டு கிடப்பதற்கு காரணமே ஆனந்தன் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
என்ன தொழில் அது?
பல தொழில் அவர்களுக்கு என்ன இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ஏன்னா என்ன தொழிலெலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க?
இல்லை, இடம் வாங்கி விற்பதிலே இருக்குது, வீடு கட்டி விற்பதிலே தொழில் இருக்கிறது, பல்வேறு வகையான தொழில் நடவடிக்கைகளிலே அவர்கள் ஈடுபட்டார்கள், எல்லாமே பண்ணாங்க.
ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், இது மாதிரியான ஒர்க்லாம்.
இப்போ அது அப்படியே தடைப்பட்டு நிற்கிதுல்ல. அண்ணன் வெட்டி வீழ்த்தப்பட்ட சொந்த வீடு கட்டி அழகழகாக பார்த்து கட்டப்பட்ட வீடு. அவர் இறக்குற அன்னைக்கு எதை பார்க்க வந்தார்னா, கீழ்த்தளத்தில் வந்து தன் குழந்தை விளையாடுவதற்கு ஒரு மைதானம் போன்று அமைக்க வேண்டும் என்று கருதி அந்த தளத்தை பார்ப்பதற்காக வந்த இடத்தில்தான் படுபாவிகள் அவரை வெட்டி சாய்த்தார்கள். அந்த வீடு அப்படியே கிடக்க, கூட்டு குடும்பத்திற்காக தானே அந்த அந்த வீட்டை கட்டினார். இன்னைக்கு இந்த குளோஸ் அவர்கள் ஆனந்தன் பக்கம் போய் நின்று கொண்டிருக்கிறார். சரி, அவர் மட்டுமா? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய மூத்த அண்ணன், அவர் மத்திய பிரதேசத்தில் இந்தியன் வங்கி ஒரு வங்கியிலே வேலை செய்கிறார்.
கொள்ளையடிக்க வந்தவர்கள் மேனேஜரே சுட்டு வீழ்த்துகிறார்கள், மேலாளரையே. அதுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய அண்ணன். அவருடைய பையன் ரீகன், அவர் என்ன செஞ்சிருக்கிறீங்க? மாநில செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை கொடுத்து தன் பக்கம் இழுத்து வச்சிருக்கிறீங்க. ஆக கட்சியை பிளவுபடுத்துகிறீர்கள், குடும்பத்தை பிளவுபடுத்துகிறீர்கள். இதற்கு பின்னணியில் இருந்து செயல்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரோகிகள் பட்டியலில் சேர்க்கலாம். ஆனந்தன் பெரிய துரோகி. சிறிய துரோகிகளாக அண்ணனுக்கு ஒருத்தர் பேர் பெரியார் அன்பன், மாநில பொதுச் செயலாளர். அவர் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணணும், 8 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கொண்டே கொடுத்து தம்பியை காப்பாற்றுங்கள் என்று உத்தரவிட்ட தலைவனின் காலடி தடங்களை பார்த்து நடந்த பெரியார் அன்பன் இன்னைக்கு ஆனந்தன் பக்கம் போய் நின்று சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறார். என்ன காரணம்? அண்ணனுக்கு விசுவாசியாக இருந்தவர்கள், அண்ணனால் பலன் பெற்றவர்கள், பயன் பெற்றவர்கள், அண்ணனால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு ஆனந்தன் பக்கம் போய் நின்று கொண்டு அண்ணனுடைய இதயமாக விளங்கக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை எதிர்க்கிற சூழல் உங்களுக்கு வந்திருக்கிறது என்றால் எதற்காக?
இல்லை, இப்போ இவங்க ஒரு ஆளுக்காக ஒட்டுமொத்த கட்சியையும் வந்து அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு கோணத்தை நம்ம யோசிக்கணுமா?
இல்லை, அந்நியார் என்ன சொன்னாங்க? நான் மீண்டு வருகிற வரை கட்சியை வழி நடத்துங்க, நான் கண்காணித்து கொண்டிருக்கேன். அதனால தான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவங்கள போட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? இதுக்கு தான் ஜெயலலிதா அம்மையார் செஞ்சாங்க. ஓபிஎஸ் போன்ற ஆட்களை எல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? துரோகம் பண்ண தெரியாதவர்களை உட்கார வைத்தால் நம்மளுக்கு நாளைக்கு சிறை போயிட்டு வெளியே வந்தாலும் கூட அந்த பதவியை தான் எடுத்துக்கொள்ளலாம் என்கிற நம்பிக்கையில் தான் ஓபிஎஸ்ஐ கொண்டு வந்தாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்ய தெரியல, எடப்பாடிக்கு செய்ய முடிஞ்சது. அதே போல் தான் பகுஜன் சமாஜ் கட்சியில் இன்னைக்கு பெரிய துரோகியாக ஆனந்தன் செயல்படுகிறார். இரண்டாவது துரோகிகளாக இந்த பெரியார் அன்பன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு வந்து இந்தியில் வந்து பேசக்கூடிய வட மாநிலத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு அவர்கள் பேசுகிற மொழியை மொழிபெயர்த்து சொல்லக்கூடியவர், அண்ணன் பேசுகிற தமிழ் உச்சரிப்புகளை இந்தியில் மொழிபெயர்த்து சொல்லக்கூடிய ஜெய்சங்கர் என்பவருக்கு மாநில செயலாளர் பதவி ஆனந்தன் கொடுத்து வைத்திருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஆலோசகராக இருந்தவர், அண்ணனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் உற்று கவனித்து அறிக்கைகளை கூட தயார் செய்கிற இடத்தில் இருந்தவர் இடும்பன், அவர் இன்றைக்கு மாநில பொதுச் செயலாளராக ஆனந்தனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்.
இல்லை, இப்போ இதெல்லாம் நல்ல விஷயம் தானே. இப்போது எல்லாம் வந்து அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை தான் கட்சியில் பொறுப்பு கொடுத்துருக்கிறாரு.
இருங்க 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 வர்றேன்.
அவர் ஒரு தனி கோஷ்டி ஆரம்பித்து அது மாதிரி எதுவும் பண்ணலை இல்லை.
அது 4 பேருக்காக நீங்கள் வக்காலத்து வாங்கக்கூடாது. அங்கே 400 பேர் அண்ணனால் வளர்த்தெடுக்கப்பட்டவர்கள், அண்ணனால் பதவி பெற்றவர்கள் எல்லாம் அனாதையாக நின்று கொண்டிருப்பதை பார்க்க வேண்டும். பாருங்க, அடுத்து ஆசிரியர் KS மோகன் ஒருத்தர், அண்ணன் இல்லைன்னா அவர் இல்லை, அவருக்கு மாநில செயலாளர் பதவி. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? பிரித்தாளுகிற சூழ்ச்சி, துரோகத்தால் செய்யப்படுகிற சூழ்ச்சி வலைகளுக்குள் இவர்களெல்லாம் சிக்குண்டு கிடக்கிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலத்தில் கண்காணிக்கக்கூடிய மத்திய பிரிவு மாயாவதி அம்மையாரால் நியமிக்கப்பட்டவர்கள் ராஜாராம், ராம்சி கௌதம் போன்றவர்கள் வந்திருக்கிறாங்க. இங்கே இப்போ தான் பிரச்சனை தொடங்குது. அண்ணன் தலைவராக இருக்கிற காலகட்டத்தில் வட இந்திய தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகிற போது அறைகளை எடுத்து கொடுத்து அவர்களுக்கு தங்க இடம் கொடுத்து உணவு கொடுத்து அவர்களை உபசரிப்போடு வட மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கிற கடமையும் பொறுப்பையும் ஆனந்தனிடம் கொடுத்திருந்தார் அண்ணன். என்ன பொறுப்பு கொடுத்திருந்தாரு? வர்றவங்களை வரவேற்று பத்திரமா அனுப்பணும். இப்போ அறிவாலயத்துக்கும் பக்கத்தில் ஹயத் ஹோட்டல் இருக்குல்ல, அதனுடைய மெம்பர் தான் ஆனந்த். அங்கே தான் எல்லாரையும் தங்க வைக்கிறது. இப்போ இங்கே நான் வெளிப்படையாக பேசிடுறேன், மதுகள் பரிமாறப்படுகிறது, எக்ஸ்ட்ரா துணை எழுத்து போட்டால் அதுவும் பரிமாறப்படுகிறது. ஆசை வார்த்தைகளை வட இந்தியாவிலிருந்து வருகிற தலைவர் பெருமக்களுக்கு சொல்லி அவர்களை மழுங்கடிக்கிற வேலையை ஆனந்தன் தொடர்ச்சியாக செய்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கி ஒரு A4 சைஸில் பேப்பரில் இன்றைக்கி ஒரு கடிதம், விலகல் கடிதம் அல்லது விளக்கியதாக ஒரு கடிதம் இப்படி அறிவிச்சிருக்கிறார். அதுக்கு பின்னாடி வர்றேன், நான் என்ன ஒளிஞ்சிருக்குன்னு நான் சொல்ல வரேன். இப்போ இந்த ராஜாராம், ராம்சி கௌதம் போன்றவர்கள் இங்கே வந்ததுக்கு பிறகு என்ன செய்யணும்? முதல்ல இப்போதான் முத முதல்ல தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஒரு மாபெரும் மகத்தான கருப்பூர் நகரத்தின் தலைவன் இறந்திருக்கிறான். அந்த தலைவன் இறந்த இடத்துல போய் மலர் வளையம் வைக்கணுமா இல்லையா? அவருடைய துணையரை பார்த்து ஆறுதல் சொல்லணுமா இல்லையா? அவர் விதைக்கப்பட்ட இடத்துல போய் ஒரு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டுமா இல்லையா? எங்கேயும் செல்லாதவர்கள். ராம்சி கௌதம் கூட ஒரு மாலை வைக்கிறதுக்கு பிறகு போனதாக ஒரு செய்தி இருக்கிறது. ராஜாராம் அது கூட செய்யலை. அப்ப வருகிற தலைவர்களை எங்கேயும் வெளி செல்ல விடாமல் யாரிடமும் கலந்து பேசாமல் இருப்பதற்கு கண்காணித்து கொண்டு கண்காணி வேலை செய்கிற இடத்தில் ஆனந்தன் இருக்கிறார். அப்ப எப்படி கட்சி விரிவடையும்? அண்ணன் நோக்கமும் கொள்கையும் சித்தாந்தங்களும் பௌத்தத்தை தழுவுவதிலும் விகார்களை அமைத்து இந்த தேசத்தினுடைய அடித்தட்டு மக்களுக்கு பாடத்தை கற்பித்து எத்தனை இடங்களில் பௌத்த விகார் தோற்றுவித்திருக்கிறாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அண்ணனுக்கு சால்வை வாங்கிட்டு போனால் ஏற்றுக்க மாட்டார். அண்ணனை பார்த்துருக்கிறீங்களா?
இல்லை, நேரில் பார்த்தது இல்லை.
சால்வை வாங்கிட்டு போனால் தூக்கி வீசிடுவார். ஏன்னு சொல்லுங்கள். 400 ரூபாய்க்கு ஒரு சால்வை எடுத்துக்கிட்டு போனால் தான் எனக்கு போடுவேன், அதை தூக்கி நான் குப்பையில் போட்டு போவேன். 400 ரூபாய்க்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி வா, அன்றாடங்காட்சி மக்களிடம் கொண்டு போய் கொடுத்து படிக்க வைப்பதற்கு அழகு பார்ப்போம் என்பார். இந்த மாதிரி சிந்தனை எந்த தலைவனுக்காவது தமிழ்நாட்டில் இருக்கா? விலையுயர்ந்த சால்வைகள் போத்தப்படுகிறது. ஒரு சால்வையே ஒரு தலைவன் 9 தடவை வாங்கிக்கிறான், அதெல்லாம் கதை இருக்குது, அது அப்புறம் பேசும். அப்போ பல்லாவரம் கட்சி தலைமையகத்தில் இந்த ராஜாராமும் ராம்சி கௌதமும் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேசுகிறாங்க, செயற்குழுன்னு சொல்லி கூடுறாங்க. அதில் நான் கேள்விப்பட்டேன், விடுதலை சிறுத்தைகள்லேருந்து ஒரு 10 பேர் வர வச்சுருக்காங்க.
ஓ, ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதுக்கு கொடுத்தாங்க?
காசு கொடுத்தா எல்லா கட்சியிலேருந்து ஆள் வருவாங்கல்ல.
அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன?
நோக்கம் கூட்டத்தை காட்டணும், மத்திய பொறுப்பாளர்களிடம் கூட்டத்தை காட்டணும்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா டேவிட் என்பவர், அவர் தான் மாநில இளைஞரணி தலைவராக இப்போ நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பெரிய ஜாம்பவான் வேலையெல்லாம் பண்ணுறவர், இல்லீகலாக என்னென்ன வேலை இருக்கோ எல்லாத்தையும் செய்வார். அவருக்கு துணையாக இன்றைக்கு மாநில மகளிர் அணி தலைவியாக நேற்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிற கல்பனா
இல்லை, இப்போ இதற்கு நீங்கள் சொல்ல குற்றச்சாட்டுகளுக்கு எல்லாம் ஆதாரம் இருக்கா?
இருக்கிறதுனால தானே நம்ம பேசுகிறோம். இல்லீகல் வேலைகளை செய்யக்கூடிய இந்த டேவிட்டும் கல்பனாவும் தான் இன்னைக்கு ஆனந்தனுக்கு முக்கியமான இடத்துல வச்சிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? சரி, தலைமை ஒருங்கிணைப்பாளர்கிட்ட தகவல் சொல்லாமல் நீங்கள் எப்படி கூட்டத்தை கூட்ட முடியும்? அனுமதி பெறணுமா இல்லையா? ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் முதன்மை தலைவர் எப்படி கட்சியை விட்டு நீக்க முடியும்?
ஒரு மாநில தலைவர் ஒரு மாநிலத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களும் நீக்க முடியாது.
அது எப்படி நீக்கலாம்?
அகில இந்திய அளவில் பொறுப்பாளர் தான் நீக்க முடியும்.
அதுக்கு யார் பொறுப்பு? அண்ணன் பிரேதம் கிடக்கிற போதே மாயாவதி சொன்னார், தமிழ்நாட்டின் தலைமையை நீங்கள் தான் ஏற்க வேண்டும் என்று சொல்லுகிற போது கண்கலங்கி அளித்த அந்த காட்சி இன்றும் அனைத்து சமூக ஊடகங்களிலும் இருக்கிறது. அவர்கள் ஒரு துக்கத்தில் இருக்கிறார்கள். ஓராண்டு காலம் எதையும் செய்யக்கூடாது. இப்பொழுது கூட அந்நியார் எதிலையும் அதிகமாக பேச மாட்டேங்கிறாங்க. காரணம், வழக்குகள் போயிட்டு இருக்கு, நம்ம இப்போ எதையும் பேசிடக்கூடாது. சரி, ஆனந்தன் வந்து செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினார்ல, ஏன் இப்போ சொல்லலை?
நம்ம ஆரம்பத்தில் குற்றம் சாட்டினார்,
சிபிஐ விசாரணைக்கு நான் கொண்டு போவேன்னு சொன்னார்ல, ஏன் கொண்டு போகல? மரியாதைக்குரிய ஆனந்தன் என்னைக்காவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கல்லறையில் போய் வணங்கிய வரலாறு உண்டா?
இப்போ போகவே இல்லையா?
ஏன் போகணும்?
அவர் போயிருந்தா தான் இப்போ மத்திய பொறுப்பாளர்களை கூட்டிகிட்டு போயிருப்பாரு.
போகலையான்னு
அப்போ என்ன ஆம்ஸ்ட்ராங்னு நீங்கள் வசப்பாடுறீங்க, ஆம்ஸ்ட்ராங்னு துதியாம் பாடணும். அப்போ இந்த சம்பவங்களுக்கு பின்னால் மறைந்திருக்கிறது. நான் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். தமிழ்நாட்டின் RSS தூண்களாக விளங்கக்கூடிய 2 பொறுப்பாளர்களை ரகசியமாக ஆனந்தன் சந்தித்ததாக தகவல் வந்திருக்கிறது.
ஓ, நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது.
ஆமாம், அப்போ செல்வ பெருந்தகையை குற்றம் சாட்டிய ஆனந்தன், ஆதாரம் இருக்கிறது, சோர்ஸ் இருக்கிறது என்று சொன்ன ஆனந்தன் ஏன் அந்நியார் இடத்துல அந்த சோர்ஸை கொடுக்கல? ஏன் ஊடகங்களில் நீங்கள் வந்து ஒளிபரப்பல? பகிரங்கப்படுத்தப்பட வேண்டியதானே. ஒரு மாபெரும் தலைவனை இழந்திருக்கிற ஒரு இயக்கம், அதை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கிற நீங்கள் ஒரு தலைவனை இழந்த குடும்பத்திற்காவது தகவலை சொல்லணுமா இல்லையா? நீங்கள் வழக்கறிஞர் தானே. கேஸ் என்னாச்சு? சிபிசிஐடி விசாரணை ரொம்ப தெளிவாக போயிட்டு இருக்குன்னு ஆனந்தன் வந்து பதிவு சொல்றாரு. மரியாதைக்குரிய ஆனந்தன் அவர்களே, மிஸ்டர் ஆனந்தன், வேங்கவயலில் சிபிசிஐடி என்ன செஞ்சதுன்னு கொஞ்சம் படிச்சு பாருங்க ஆனந்தன். கனியாமூர் ஸ்ரீமதி மரண வழக்கில் சிபிசிஐடி என்ன செஞ்சதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆனந்தன். சிபிசிஐடி என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத கொஞ்சம் கவனமாக கேளுங்க, பாருங்க. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசில் இயங்கக்கூடிய சிபிசிஐடி அண்ணனுடைய வழக்கை எப்படி துரிதமாக நடத்தும்? மலந்தண்ணியை குடித்தவர்களே இந்த நாட்டில் குற்றவாளியாக்குகிற கொடுமை சிபிசிஐடியும் உள்ளது. எப்படி சாத்தியம்? சிபிஐ விசாரணை ஏன் கோரவில்லை? செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டினால் இன்னைக்கு அந்நியார் சொல்றாங்க, ஆதாரம் உள்ள குற்றச்சாட்டு என்றால் செல்வ பெருந்தகை தூக்கி உள்ளே வைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் எங்களால் செய்ய முடியும். ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோங்க. ஐநா சபையினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தில் போய் பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பிலே ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் ஜெனீவாவில் போய் மனித உரிமை மீறல் பிரச்சனையில் ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் அண்ணனை கொலை செய்தவர்கள் அரசியல் கொலை செய்திருக்கிறார்கள் என்று பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். அதற்கு காரணம் பின்னால் இருந்து இயக்கியது திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். ஆனந்தன் என்ன செய்தார் இதுவரை? இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஏதாவது ஏற்பாடுகளை செய்திருக்கிறாரா? அண்ணனுடைய கனவுகளை கொண்டு போய் அடித்தட்டு மக்களிடம் சேர்ப்பதற்காக ஏதாவது தியாகம் செய்திருக்கிறாரா? இல்லை வருகிற கட்சி தொண்டர்களை தோழர்களை தக்க வைத்திருக்கிறாரா?
இப்போ ஆனந்தன் இப்போ இவர்களை ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனைவியை ஓரங்கட்டுவதற்கான காரணம் என்ன தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
குடும்பத்தை முதல்ல பிரிச்சுட்டார், இப்ப கட்சியை பிரிக்கிறார். என்னன்னா, அதான் முதவே சொன்னேன் ஆரம்பத்திலே நான் சொன்னேன், ஒரு தொழில் போட்டி இருக்கிறது.
அது மூலமாக அவருக்கு என்ன லாபம்?
இந்த தொழில் போட்டியில் நீ ஜாம்பாவானா நான் ஜாம்பாவானா?
யாருக்கும் யாருக்கும் இருக்கு
அதான் நான் முதவே சொல்லிட்டேன். பட்டாபிராமம் பகுதியைச் சேர்ந்த ஒரு ரவுடி இளங்கோ, அவருக்கும் இவருக்குமான ஒரு தொழில் போட்டி பயங்கரமாக இருக்குது. அது என்னைக்கு முட்டு மோதல் வரப்போகுதுன்னு தெரியல. அரசு அதை கவனிக்கிறதா இல்லையா என்பதை அரசிடம் பார்வையிடமே நாம் விட்டு விடுவோம். அது என்னைக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கும், ஆம்ஸ்ட்ராங்கை போல. அப்போ தொழில் போட்டி ரெண்டு பேருக்கு நடக்கிற போது நீயா நானாங்கிறது பட்டாபிராமில் டான் யார்? இதை நிரூபிப்பதற்கு தமக்கு ஒரு தலைவர் பதவி வந்தால் நிரூபித்து விடலாம் என்பதை ஆனந்தன் கையிலே எடுத்திருக்கிறார். அதுதான் அவருடைய வேலை. இப்போ அண்ணி சொன்னாங்க, தலைவர் பதவி என்பது இவ்வளவு வலுவானதாக எனக்கு அன்னைக்கு தெரியலை, அது எங்கெல்லாம் பேசுங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னு ஒரு அந்த பேட்டியில் சொல்லியிருப்பாங்க. அதுதான் ஆனந்தன் எதுக்கு பயன்படுத்துகிறாருன்னு பார்த்தீங்களா? இதுவரை நீங்கள், நான் கேட்குறேன், அண்ணன் விட்டு சென்ற பணிகளை என்ன தொடர்ந்துருக்கிறீங்க? ஒன்றே ஒன்று எடுத்துக்காட்டுக்கு சொல்லுங்க பார்ப்போம். எதையும் செய்யவில்லை. அண்ணனால் வார்த்தெடுக்கப்படப்பட்டவர்கள், வளர்க்கப்பட்டவர்கள், அண்ணனால் பதவி கொடுக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருடைய பதவியும் பிடுங்கி விட்டு அனாதைகளாக ஆக்கியதுதான் ஆனந்தனுடைய வேலை. அப்போ உங்களுடைய அரசியல் திட்டம் என்ன? யாரை காயப்படுத்த விரும்புகிறீர்கள்? உண்ட சோட்டிற்கு இரண்டகம் செய்யக்கூடிய நிலைமையில்
இல்லை? இப்போ இவங்க ஆனந்தனுடைய ஆட்களோ அவங்களுடைய ஆதரவாளர்களோ இல்லை இவரும் சேர்ந்து இந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்காக பின்னாடி வந்த தொண்டர்கள், அவருடைய தம்பிகள் எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும்ல, இவருடைய வந்து துரோகம் பண்ணுறாரு, இவரை நம்ம புறக்கணிக்கணும்னு புறக்கணிப்பாங்களே.
யார் இப்போ ஆனந்தன் பக்கம் நிற்கிறான்? அண்ணனுடைய தம்பியும் அண்ணனுடைய அண்ணமையனும் நிற்கிறாங்க. ஒரு 4-5 பேர் கரிச்சான் குஞ்சுகள் போல கதறுகிறார்கள். அடிமட்ட தொண்டன், கடைமட்ட தொண்டன் ஆயிரக்கணக்கான பேர் அந்நியாரை பின்பற்றக்கூடிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்நியார் வந்து செயற்குழு கூட்டுறாங்க, பொதுக்குழு கூட்டுறாங்க. அந்நியார் நினைச்சா எதை வேணாலும் பண்ணலாம். தலைமைக்கு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இதை வழக்காக தொடுக்க போகிறோம். எதை? என்னை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு போலித்தனமாக ஒரு கடிதம். ராஜா ராம் முன்னாள் எம்பி அவருடைய பெயரை பயன்படுத்தி என்னை கட்சியை விட்டு நீக்குகிறார்கள் என்றால் போலித்தனமான ஒரு அரசியலை இவர்கள் செய்வதால் சட்ட ரீதியாக நாங்கள் இதை எடுத்துச் செல்வோம். கிட்டத்தட்ட அண்ணனால் உருவாக்கப்பட்ட 3000 வழக்கறிஞர்கள் கூடி பேசியிருக்கிறார்கள். வழக்கறிஞர்களே 3000 பேர் அந்நியாரை தலைமை பீடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் ஆவலாக இருக்கிறார்கள். இறுதியில் வெற்றி பெறப்போவது அன்னி ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். என்ன காரணம்னா, ஒரு நேர்மை இருக்கிறது, அரசியலில் ஒரு தெளிவு இருக்கிறது, போராடக்கூடிய வலிமை இருக்கிறது, எதையும் சாதித்து விடலாம் என்கிற கொள்கை இருக்கிறது. அவங்க பேட்டியில் சொன்னாங்க, நீங்கள் யாருக்காவது பயந்த வரலாறுகள் உண்டான்னு கேட்கும்போது சொன்னாங்க, நான் சட்டத்திற்கு மட்டுமே பயப்படுவேன். யாரை நம்பியிருக்கிறீர்கள்? சட்டத்தை மட்டுமே நம்பியிருக்கிறேன் என்று சொல்லுகிற அளவிற்கு இந்த சட்டத்தின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு அவர்களை இழுத்துச் செல்கிறது என்பதற்கு சான்று வேறு என்ன சொல்ல முடியும்? ஆக ஆனந்தன் பக்கம் இருக்கிறது கரிச்சான் குருவிகள், அந்நியார் பக்கம் இருப்பவர்கள் கரும்புலிகள். நீங்கள் பாகுபடுத்தி பார்க்கணும். போராடக்கூடிய வலிமையும் திறமையும் ஆக்கமும் ஊக்கமும் அந்நியாரை சார்ந்தவர்களை தான் சாரும். அண்ணனை வழிநடத்தக்கூடியவர்கள், அண்ணன் பல ஆண்டுகாலமாக வழிநடத்தப்பட்டது இவர்களை நம்பிதான். எந்த இடத்திற்கு சென்றாலும் அண்ணனை சுற்றி நிற்கிற தம்பிமார்களை வளர்த்திருக்கிறார் தலைவன். அந்த மாபெரும் தலைவனுடைய கனவுகளை சுமந்து வருகிற அந்நியார் அவர்கள் தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியை பலப்படுத்தப்பட வேண்டும், ஊக்கப்படுத்தப்பட வேண்டும், எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற வகையில். பகுஜன்னா என்ன, சமாஜ்னா என்ன, அனைத்து தரப்பு மக்களும். அதான் கான்சிராம் அவங்களுக்கு வெகுஜன மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சி.
வெகுஜன மக்களுக்கான ஒரு கட்சி.
இந்த வெகுஜன மக்களுக்கான அரசியல் கட்சியினுடைய புரட்சியை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்குவதற்கு ஒரு நபர் தேவை என்றால் அது திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை தவிர வேறு எவரும் இருக்க முடியாது. சரி, ஒரு மாபெரும் தலைவனை இழந்திருக்கிறோம், யாருக்கு கூட்டம் வரும்? தலைவருடைய மனைவி, தலைவருடைய குழந்தை, அந்த முகங்களை காண்பதற்கே கோடான கோடி முகங்கள் ஓடி வந்து உற்று நோக்கும். ஆனந்தன் முகத்தை பார்க்கறதுக்கு அதை பார்த்தாவே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். எப்படி இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, துரோகிகளுக்கு அப்புறம் எப்படி நம்ம வந்து பேர் சொல்லுவது?
அந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துன்றீங்களா? இல்லை
துரோகம் செய்தவர்களை எப்படி பார்ப்பது?
அடுத்த கட்டமாக இப்போ இந்த வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க?
அகில இந்திய தலைமைக்கு இதை கொண்டு கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறார்கள், பேசி கொண்டிருக்கிறார்கள். விரைவில் ஆனந்தன் மாற்றம் செய்யப்படுவார். அதற்கான களப்பணியைத்தான் அந்நியார் இப்பொழுது தொடர்ந்திருக்கிறார். நான் முதவே சொன்னதைப் போல கரிச்சான் குருவிகளுக்கெல்லாம் அந்நியார் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இல்லை. அது கரும்புலி கூட்டம், எதையும் எதிர்கொள்ளுகிற வல்லமை படைத்த கூட்டம். ஆகையால் அகில இந்திய தலைமை இப்போ அந்நியாரை யார் நீக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளரை மாநில தலைவர் நீக்கிடுவாரா? அப்படி ஒரு விதி எங்கேயாவது இருக்கா? ஒருத்தரை கட்சியை விட்டு நீக்கணும்னா என்ன செய்வாங்க? முதல்ல தலைமையிலேருந்து ஒரு கடிதம் வரும். கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில் தாங்கள் செயல்படுவதாக நாங்கள் அறிகிறோம், தாங்களிடமிருந்து உரிய விளக்கத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறது தலைமைன்னு ஒரு கடிதம் வரும். அதற்கு பதில் சொல்லணும்.
அது கால அவகாசம் கொடுத்து பதில் சொல்ல சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் நடவடிக்கை எதிர்கொள்ளும்.
அதற்கு பிறகு நடவடிக்கை எடுப்பாங்க. எடுத்தோன்னே இது வந்து எப்படி இந்த கடிதம் இருக்குது தெரியுமா? நீங்கள் போய் வீட்டில் இருங்க, குழந்தைய பார்த்துக்குங்க, குடும்பத்தை பார்த்துக்குங்க, அண்ணனுடைய வழக்கை பார்த்துக்குங்க. இதுதான் ஒரு கட்சி தலைமை எழுதுகிற கடிதமா? நாரி கோயிலில் அந்த கடிதம் ஒரு A4 size பேப்பரில் நீங்கள் எழுதி கொடுத்து அனுப்பிச்சி விட்றதெல்லாம் ஒரு அறிக்கை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? ஆகையால் தான் அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்று சொல்லுகிறார்கள். சரி, இதை எதிர்த்து தான் இப்போ வழக்கறிஞர்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வழக்கறிஞர்கள் போய் அந்நியார் சந்தித்து கொண்டிருக்கிறார். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். அண்ணனுடைய கல்லறை பரபரப்பாக இருக்கக்கூடிய நேரம். முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சியை மிகப்பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்பதற்காக கல்லறைகள் அங்கே வடிவமைக்கப்படுகிறது, வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பிரமாண்டமாய் அண்ணன் துயிலுகிற இடத்தில், தூங்குகிற இடத்தில் ஒரு பிரமாண்டத்தை அந்நியார் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்தி, அந்நியாருக்கு ஏற்கனவே வந்து பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். இன்னும் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உள்கட்சி பிரச்சனையிலும் ஆபத்து வந்திருக்கிறது. இன்றைக்கு குடும்பத்திற்குள்ளேயே ஆபத்து வந்திருக்கிறது, ஏற்கனவே வெளியிலும் ஆபத்து இருக்கிறது. ஆகையால் ஒரு மனித புனிதவதியாக இருக்கிற திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்பதை நான் கவனத்தில் கொண்டு வர விரும்புகிறேன். திருமதி மரியாதைக்குரிய செல்வி மாயாவதி அவர்கள் இந்த திட்டத்தை உன்னிப்பாக, இந்த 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 செயற்பாடுகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சியை எடுத்துச் செல்வதற்கு ஒரு வாய்ப்பை அவர்கள் கொடுக்க வேண்டும். மாயாவதியை மிகுந்த கவனத்தோடு எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் ஒரு புரட்சி உருவாக்க வேண்டுமானால் திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் மட்டும்தான் பகுஜன் சமாஜ் கட்சியை வழிநடத்த முடியும் என்கிற பாங்கு. நீலம் பண்பாட்டு மையம் இன்றைக்கு திருமதி ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஆதரித்து அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அந்நியாரின் கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஆங்காங்கே கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் ஆனந்தன் அவர்கள் எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் எந்த நோக்கத்திலும் எந்த நேரத்திலும் ஒரு அரசியல் மாற்றத்திற்கான புரட்சியை உருவாக்காமல் டம்மியாக இருக்கிற ஆனந்தனை உடனடியாக டம்மியாக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.
நன்றி.